வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து எல்லாருமே இந்த பதிவை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சரி, அதுல குறிப்பிட்ட ஒரு தொகையை எடுத்து நம்ம கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் செலவுக்காக வச்சிடுறோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தினால கண்டிப்பா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படிங்கிறது வரதான் செய்யுது. அது மாதிரி வரவங்க அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் செலவுகள் செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்துகிட்டே தான் இருக்கு. இல்லை அவங்க தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் எடுக்கிறது, தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக ஊசி போடுறது, இது மாதிரி ஏதாவது அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. நீண்ட நாட்களா ஒருவேளை நீங்க மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் தான். அந்த காயை வச்சுதான் இன்னைக்கு இந்த பரிகாரம் நம்ம பண்ண போறோம். இந்த பரங்கிக்காயை நீங்க வாங்கிட்டு நேரா முருகன் கோயிலுக்கு போயிடுங்க. இந்த பரங்கிக்காயை கையில வச்சுக்கிட்டு முருகப்பெருமான 3 முறை நீங்க வலம் வரணும். வலம் வரப்ப முருகப்பெருமான் கிட்ட உங்க உடம்ப வாட்டி வதைக்கக்கூடிய வியாதி எதுவா இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகிடணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த பூசணிக்காயை நீங்க யாருக்காவது தானம் பண்ணிருங்க. தானம் பண்றப்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தானம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடை நீங்க பண்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்கு மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்னு யாருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களுக்காகவும் பரிகாரத்தை நீங்க தாராளமா பண்ணலாம். அவங்களால கோவிலுக்கு வர முடியல அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கையில இந்த பரங்கிக்காயை கொடுத்துட்டு அவங்கள அந்த பரங்கிக்காயை தொட்டு கும்பிட்டுக்க சொல்லி நீங்க அதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டை எடுத்து ஒரு வேட்டி, துண்டு, வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் வச்சு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை வச்சு இந்த பரங்கிக்காயை அது மேலே வச்சு அந்த தாம்பாள தட்டை ஒரு ஏழைக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடணும். இதை நீங்கள் பண்ணுறப்ப உங்களுடைய கர்மா விலகி நிச்சயமாக உங்களுக்கு நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும். இப்போ உங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கும், இது நம்ம பண்ணுறப்ப இந்த தானத்தை வாங்கிக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு. நிச்சயமாக வரவே வராது. அந்த கோவிலுக்கு வாசல்ல இருக்கக்கூடிய யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதை நீங்கள் தாராளமாக தரலாம். இந்த தானத்தை அவங்க வாங்கிக்கிறது மூலியமா யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஒருவேளை இது நீங்க யாருக்கும் பெண் யாசகருக்கு தானம் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல வேஷ்டி சட்டைக்கு பதிலா பிளவுஸ் பிட், புடவை இதெல்லாம் வச்சு நீங்க தானம் பண்ணுங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறப்ப உங்களுடைய குருவா மகா பெரியவரை நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரமே அவங்க சொன்ன பரிகாரம் தான். கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு ஒன்றா சேர்ந்து கிடைக்கும். உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாமே உங்களை விட்டு ரொம்ப விரைவிலேயே விலகிடும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.